ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பழைய சாதம் மீந்தா ஒரு பெஸ்ட்டான ஐடியா அதை ரீயூஸ் பண்ணலான்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி சாதம் தான். அப்படி கஞ்சி சாதம் செய்யலைன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸும் ஒரு சில டைமில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம இன்றைக்கி சாதத்தை மீதி ஆயிடுச்சுன்னா உடனே வந்து அதை பூரி செய்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தடவை வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இட்லி செய்கிறதுக்கு, தோசை செய்கிறதுக்கு, பூரி செய்கிறதுக்குமே பூரி வந்து வேறு மாதிரி செஞ்சுருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். அதோட கூடவே பழைய சாதம் மீதியானால் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு நைட்டில் அடுத்த நாள் காலையில் சாப்பிட்டோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய பேர் வந்து வெயிட் போடும்னு சொல்லுவாங்க. கஞ்சி சாதம் சாப்பிட்றதுனால வெயிட் போடாதுங்க. என்னென்னா நம்ம கஞ்சி சாப்பிட்டா நல்ல தூக்கம் வரும், வயிறு ஃபில்லான உடனே. அதனால் கொஞ்சம் கம்மியான அளவில் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தூக்கம் வராது, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கஞ்சி சாதம் சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக ஒரு 2 சைட் டிஷ் இடத்துல நீங்கள் 3ஆக செஞ்சு கூட சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சு, கத்திரிக்காய் வந்து சுட்டு, தக்காளி சுட்டுது, அந்த மாதிரி வந்து நிறைய டிசைனான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்புறம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதம் இந்த கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கும் இதுக்கும் அளவு பார்த்தோம்னா இது ஒரு கப் இருக்குது அப்படின்னா இது சின்ன சைஸ் கப்பில் 2 கப் அளவுக்கு சாதம் வந்து இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கிண்ணம், இது வந்து சின்ன சைஸ் கிண்ணம். இதில் வந்து ஒரு கப் இருக்குது அப்படின்னா 2 கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். இந்த சாதம் வந்து பச்சரிசி சாதம் இன்றைக்கி வந்து வீட்டில் செஞ்சுருந்தது, அதை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் புழுங்கலரிசி சாதம் கூட யூஸ் பண்ணலாம், ரேஷன் அரிசி சாதமும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து இந்த சாதத்தை ஃபஸ்ட்டு 1க்கு 2, அதாவது கடலைப்பருப்பு ஒரு கப்பு வந்து நம்ம எடுத்துருக்கோன்னா 2 கப் வந்து சாதம் எடுத்துக்கணும். பொதுவாக வந்து நம்ம செய்யும்போது என்ன பண்ணுவோம்னா அதிகமாக சாதம் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி நாம் வந்து சாதம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கோம், கடலைப்பருப்பு வந்து கம்மியாக எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. நல்லா ஒரு 1 hour நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆனால் தண்ணி சேர்க்குறது கம்மியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டேன். தட்டில் மாற்றின இந்த பேஸ்ட்டு நாம் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அரை கப் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து அரை கப் சேர்த்து நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா நமக்கு தேவைப்பட்ட மறுபடியும் மீதி இருக்கிற அந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். இதனால தான் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணி நான் அரைக்க சொல்லியிருந்தேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணி பதமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் மறுபடியும் இதில் நம்ம மீதி இருக்கிற மாவை சேர்த்து இதை நல்லா கெட்டியாக சப்பாத்தி பதம் இல்லை பூரி பதம் நீங்கள் எப்படி வந்து பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
நான் வந்து மோஸ்ட்லி நல்லா டைட்டாக வந்து மாவு கொஞ்சம் பூரி செய்யும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது எண்ணெய் நிறைய குடிக்காது. அதோடு வந்து நம்ம பூரி செய்யும்போது நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சுன்னா அதில் ஜஸ்ட் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது. இந்த மெத்தடையும் ட்ரை பண்ணலாம். இப்போ மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரப்பதம் அப்படியே இருக்குது. அதனால் இன்னொரு அரை கப் மாவையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், கையில் வந்து இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து கையில் லைட்டாக எண்ணெய் தடவி நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. ஷேப்புக்கு கொண்டு வந்த அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்ச அப்புறமா கையில் ஜஸ்ட் லைட்டாக லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக மாவு எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வந்து கொஞ்சம் மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, இந்த மாவை இதுக்கு மேலே வச்சு ஜஸ்ட் லைட்டாக கையில் உருட்டினிங்கன்னா போதும். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணி உருட்ட வேண்டிய கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவும் எப்படி சப்பாத்தி பூரி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி தேய்ச்சிக்கலாம். நான் வந்து சின்னதாக வந்து தேய்ச்சி காட்டுற பாருங்கள். நான் நல்லா பெருசு பெருசாக வந்து இப்போ பூரி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்து நமக்கு வருதான்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எப்படி வேணால் தேய்ச்சிக்கலாம். ஒரு சிலர் பெருசாக தேய்ச்சிட்டு கட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் டேரெக்டாக வந்து தேய்ச்சி அப்படியே ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து டேரெக்டாக தேய்ச்சிட்டு அப்படியே வந்து ஆட் பண்ண போகிறேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணியாச்சு. இதில் நம்ம மாவு போட்டு தேய்ச்சா இது ஒரு பிரச்சனை தாங்க. என்னென்னா மாவு வந்து அப்படியே வந்து எண்ணெயில் கொட்டி வந்த அப்புறமா வந்து நம்ம பூரி எடுத்த அப்புறமா அதை வந்து எண்ணெயில் அப்படியே மாவு மாவாக இருந்து அது கருகுன மாதிரி ஆகிடும். இதனால தான் நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து பூரி செய்யும்போது எண்ணெய் தடவி நம்ம தேய்ச்சோம்னா பூரி வந்து எண்ணெயும் ஜாஸ்தியாக குடிக்காது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி மாவு வந்து கருப்பாக எண்ணெய் வந்து கருப்பாகவும் ஆகாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அது என்னென்னா, நம்ம எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா பூரி போடுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா நம்ம வந்து பூரியை போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா எண்ணெய் கம்மியாக இழுக்கும். அதோட செகண்ட் டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, பூரி செய்யும்போது நம்ம வந்து மாவு போட்டு திரட்டணும், தேய்ச்சோம் இல்லைங்களா, அதை வந்து மாவு போட்டு தேய்க்காமல் ஜஸ்ட் லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம கட்டையிலையும் சரி, சப்பாத்தி தேய்க்கிற அந்த உருட்டுற கட்டையும் சரி, ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு வச்சு நம்ம தேய்ச்சோம்னா நம்ம எப்போவும் நார்மலாக தேய்க்கிற மாதிரி வரும். ப்ளஸ் எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணெய் வந்து நீங்கள் நார்மலாக செய்யும்போது இந்த மாதிரி செய்யும்போது விட அந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக எண்ணெய் வந்து கம்மியாக இழுக்கிறது உங்களால் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இப்போ இந்த பூரியை வெளியே எடுத்துடலாம். இதே போல் தான் எண்ணெயை நல்லா சூடான அப்புறமா நான் ஒரு ஒரு பூரியாக போட்டு பொரித்து எடுக்கிறேன்.
உங்களுக்கு வந்து பெரிய கடாயில் நான் ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றிட்டு ஒரேடியாக நிறைய வந்து பூரி போட்டு எடுப்பீங்கனாலும் நீங்கள் அந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து இப்போ எண்ணெய் கம்மியாக ஊற்றி செஞ்சிட்ருக்கேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுக்கிறேன். அதோடு வந்து மாவு வந்து கொஞ்சம் வந்து எனக்கு அந்த ஜஸ்ட் லைட்டாக சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் நான் மாவு போட்டு பிசைஞ்சேன், மாவு போட்டு தேய்க்க ஆரம்பித்தேன். அதை விட மாவு வந்து நல்ல கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தால் நான் வந்து எண்ணெய் போட்டு தேய்ச்சிருப்பேன். அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிருக்கலாம். நான் வந்து அந்தளவுக்கு சேர்க்கலை, ஜஸ்ட் ஒரு கப் தான் மாவு சேர்த்துருந்தேன். அதனால் வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒருவேளை நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மாவு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். நாம இப்போ இதே மாதிரி தான் நான் எல்லா பூரியும் செஞ்சு எடுத்தேங்க. பூரி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நீங்கள் நார்மலாக நம்ம கோதுமை மாவு வச்சோ இல்லை மைதா மாவு வச்சோ எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது. ஒரு சில டைமில் சாதம் இந்த மாதிரி மீதி ஆயிடுச்சு அப்படின்னா கஞ்சி சாப்பிட மாட்டிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து அப்படியே நம்ம நார்மல் பூரி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி கூட சாதம் மீதியானா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி பலவிதமான வீடியோஸ் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்கலனா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.